மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என்ன செய்தார் மோடி அப்படிங்கிற தலைப்பில் நான் கொஞ்ச நாளாக கொஞ்சம் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். அதில் இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மனித குலத்தை அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நோய்கள் தான். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் நோய் வந்து தாக்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம செலவழிக்கக்கூடிய பணம்னு பார்த்திங்கன்னா, காசுன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து அதுக்கு அஃபோர்ட் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து மக்கள் மருந்தகத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் கடந்த ஒரு 5 வருடம் 6 வருட காலங்களாக கிராஜுவலாக ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக மக்கள் மருந்தகத்தை ஆரம்பித்து ஆரம்பித்து எல்லாம் கிட்டத்தட்ட ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட 16,000 to 20,000 மருந்து கடைகளை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் அது மக்களுக்கே வந்து அந்த கடை உரிமங்களை கொடுத்து அவங்களும் சம்பாதிக்கட்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட தனிப்பட்ட நபர்களுக்கு மக்கள் மருந்தகத்தை வந்து வழங்கி அதன் மூலமாக இந்தியன் கவர்மெண்ட் வந்து பிரைம் மினிஸ்டர் மெடிசின்ஸை வந்து அனுப்பிச்சு சீப்பான ரேட்டில் வந்து சுகரு, பிபி, தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லா நோய்களுக்கும் மருந்துகளை வந்து ரொம்ப ரேட்டு சீப்பான ரேட்டில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை இன்றைக்கி நிறையா மக்கள் வந்து வாங்கி பயனடைஞ்சுக்கிட்டும் இன்றைக்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அல்சர் மாத்திரைன்னு வச்சுக்காங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு பேண்டப்ரசோல் அல்சர் 40 mg milligram மார்க்கெட்டில் வந்து 90 ரூபாய்க்கு கிடைக்கிது. அதே பேண்டப்ரசோல் 40 mg மக்கள் மருந்தகத்தில் 15 ரூபாய்க்கு கிடைக்கிது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸை பாருங்கள். அந்த டிஃப்ரென்ஸை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து நம்மளுடைய செலவினங்களை வந்து குறைச்சிருக்கிறான்னு நமக்கு தெரிய வரும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற ஒரு கணக்கில், அந்த ஒரு கணக்கில் பார்த்தீங்கன்னா அவருடைய திட்டமிடல், நமது பாரத பிரதமருடைய திட்டமிடல் வந்து அந்த அளவுக்கு மக்களை வந்து ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட 24 ஹவர்ஸும் மக்களையே நினச்சி மக்களுக்காக எந்த அளவுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி இந்த மக்கள் மருந்தகத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். நமது தமிழக அரசு இந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த மக்கள் மருந்தகத்தையும் காப்பி அடித்து காப்பி பேஸ்ட் பண்ணி அப்படியே முதல்வர் மருந்தகம்னு ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி அது சரி வர இயங்கவில்லை. அது நம்ம கண்கூடி எல்லா மக்களுக்கும் தெரியும். இதை நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதை நான் வந்து குற்றம் சொல்கிறதுக்காக சொல்லலை.
இந்தியன் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு வந்து இந்த மருத்துவ செலவை வந்து குறைக்கணும்னு அவங்க நினச்சி இந்த திட்டத்தை ஆரம்பித்து இன்றைக்கி எல்லா மக்களும் போய் வாங்கி பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் மாற்று கருத்து கிடையாது. வெளியே 2500 ரூபாய்க்கு நீங்கள் மெடிசன் வாங்குறீங்கன்னா இங்கே வந்து இந்த மெடிசன் வந்து கிட்டத்தட்ட எல்லா மெடிசன், இப்போ சுகரு, பிபி, ஹார்ட் பிரச்சனை, இந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து எல்லா இந்த நோய்களுக்கும் தொந்தரவுகளுக்கும் மருந்து வந்து இங்கே மக்கள் மருந்தகத்தில் அவைலபிளாகவே 24 ஹவர்ஸ் கிடைக்கிது. ஸோ இதை மக்கள் அனைவரும் இதை வாங்கி பயனடைங்க. உங்களுடைய செலவினங்கள், மருத்துவ செலவை வந்து பல மடங்கு குறைச்சிருக்காரு நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் வர 2027 எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து தென் தமிழகத்தில் மதுரையில் வந்து ஆரம்பிக்க போகிறாரு, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 45% டு 50% வேலை முடிஞ்சிருச்சு. வேகமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. 1000 பெட்டு டெல்லி எய்ம்ஸில், டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸை விட இந்த இங்கே மதுரையில் வரக்கூடிய எய்ம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பெட்டு வச்சு பிரம்மாண்டமாக வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க நமது மத்திய அரசாங்கம். இங்கே நிறைய பேர் வந்து ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம்னு சொல்லி டீக்ரேட் பண்ணுறாங்க, டீக்ரேட் பண்ணுறேன்னு சொல்லி நம்மளை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் நமக்கு வந்து சாதகம் தான். ஸோ மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எந்த அளவுக்கு மக்களுக்காக வேலை செய்கிறார், அவருடைய ஒவ்வொரு அசைவும் மக்களுக்காகவே அவருடைய பணிகள் தொடர்கின்றன. எடுத்துக்காட்டு இந்த மக்கள் மருந்தகம், எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல், இந்த ரெண்டு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்காக அவர் செய்து கொண்டிருக்கின்ற மிகவும் சிறந்த நற்பணிகள். விரைவில் தென் தமிழகத்தில், முக்கியமாக மதுரையில் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் எய்ம்ஸ் மிகப்பெரிய மருத்துவமனை, எய்ம்ஸ் என்கிற மிகப்பெரிய மருத்துவமனை 2027க்குள்ளே திறக்கப்பட உள்ளது. எனவே தென் தமிழக மக்களுக்கு இது மிகவும் சிறந்த பயனுள்ளதாக ஒரு மிகவும் பெரிய மருத்துவ செலவை குறைக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வருங்காலங்களில் மக்கள் அனைவரும் நன்றாக புரிந்து கொண்டு நம்ம பிரதமர் நமக்காகவே வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நன்றாக அறிந்து கொண்டு வரும் 2026 தேர்தலில் அவருக்காக, பாரதிய ஜனதா கட்சிக்காக உங்களுடைய வாக்கை செலுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.